இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் மனிதன் ஆனந்தமாக வாழ்வது எப்படி, வெற்றிகரமான வாழ்வது எப்படி, உலகத்தில் எல்லா மனிதர்களும் மிகப்பெரிய வெற்றிகளை பெற்று ஆனந்தமாகவும் ஞானத்தன்மையோடும் பொருளாதார வாழ்வோடும் உயர்ந்த தன்மையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வெற்றியாளர்களின் ரகசியம் என்ன? அதற்கு ஒரே காரணம் நண்பர்களே, இயற்கையாகவோ அல்லது செயற்கையாகவோ அல்லது அவர்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இப்பொழுது நீங்கள் XRY, நீங்கள் ஒரு மனிதன் இருக்கின்றீர்கள், ஓடிக்கொண்டே இருக்கின்றீர்கள், ஓடிக்கொண்டே இருக்கின்றீர்கள். நீங்கள் இப்போ ஒரு ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகணும் அப்படின்னாக்கா அதோட 3 வீலும் கரெக்டான லெவலில் இருந்தால் அது உயர பறந்துடும். இப்போ நீங்கள் மட்டும், இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிரான்சைஸ் அப்படிங்கிற ஒரு மனிதர் இருக்கின்றார், ஓடிக்கொண்டிருக்கின்றார், ஓடிக்கொண்டிருக்கிறார், ஓடிக்கொண்டிருக்கிறார். அவருடைய ஒரு வீல் இந்த சைடு ஓடிக்கொண்டிருக்கின்றது, ஆள் மனம் வேறு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கின்றது, அவருடைய சக்கரா அப்படிங்கிறது வேறு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதை நேர்படுத்தி விட்டோம் என்றால் ஒரு மனிதன் பிரம்மாண்டமான மனிதனாக இருக்கின்றான் நண்பர்களே. இதைத்தான் இன்று உலகத்தில் வெற்றி பெற்ற எல்லா பெரும் மனிதர்களும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் நண்பர்களே. முதலில் மனிதனுடைய எண்ணத்துக்கேற்ப, கனவுக்கேற்ப, வாழ்வியலுடைய தொழிலுக்கேற்ப அவனுடைய சிந்தனைகள், அவனுடைய ஆழ்மனமும் சக்கராசும் இந்த 3 வீலும் டேக் ஆஃப் ஆயிடுச்சுன்னா பிரம்மாண்டமான வெற்றி அடைவார் நண்பர்களே. அந்த ஆழ்மனதை தூய்மைப்படுத்தி நம்முடைய கனவுகள், இப்போ ஒரு 1000 கோடி சம்பாதிக்கணும், ஒரு 500 கோடி சம்பாதிக்கணும். உலகத்தில் எலான் மஸ்க் ஆகட்டும், இன்றைக்கு அமெரிக்கா ஜனாதிபதியாக தேர்வாகின்ற ட்ரம்ப் ஆகட்டும், திருப்பி மீண்டும் அவர்கள் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு வந்து பராக் ஒபாமா ஆகட்டும், இவர்களுடைய பர்சனல் வாழ்க்கை, இவருடைய பர்சனல் இன்டர்வியூஸ் எல்லாம், ஆப்பிளுடைய ஓனர் ஸ்டீவ் ஜாப்ஸ் ஆகட்டும், இவர் பல பேரோட வாழ்க்கை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அவருடைய ஆழ்மனம் அவருக்கு பெரும் சப்போர்ட் செய்திருக்கின்றது. அதே போன்று அவருடைய சக்கராஸ் எனர்ஜி பாயிண்ட்ஸ் அவர்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்கின்றது. இப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது, ஒரு டிரான்ஸ்ஃபர் இருக்குது, எனர்ஜியை டிரான்ஸ்ஃபர் பண்ணி டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்கறது மாதிரி நம்மளுடைய உடம்புக்குள் இருக்கக்கூடிய மூலாதார சக்கரம், சுவாதிஷ்டான சக்கரம், மணிப்பூரக சக்கரம், அநாகத சக்கரம், விசுத்தி சக்கரம், ஆக்னி சக்கரம், துரிய சக்கரம், அதாவது சகஸ்கார சக்கரம், இப்படி 7 வகையான சக்கரங்கள் இருக்குது. இந்த 7 வகையான சக்கரங்களும் தூய்மையாக இருந்து இப்போ நம்ம வாசி யோகம் பண்ணுகின்றோம், பிராணாயாமம் பண்ணுகின்றோம், நிறைய மூச்சு பயிற்சிகள் பண்ணுவோம். ஆனால் சக்கராவை பயன்படுத்தி பிரீத் பண்ணும்போது தான் ஒரு எனர்ஜி சைக்கிள், அதாவது எனர்ஜி சர்க்கிள்ஸ் உங்களுக்குள்ள அருமையாக அற்புதமாகின்றது. அதன் மூலியமாக எழுந்திருக்கும் மனிதன் ஒரு நாள் முழுவதும் மிக வெற்றிகரமான, மிக பாசிட்டிவான சிந்தனையோடு, ஹாப்பினஸ் மூடோட 24 மணி நேரம் சந்தோஷமாக இருந்தால் எப்படி இருக்கும்? வாழ்க்கை ஒரு திருவிழாவாக இருந்தால் எப்படி இருக்கும்? வாழ்க்கை ஒரு ஆனந்தமாக இருந்தால் எப்படி இருக்கும்? அதற்கு தான் நண்பர்களே நம்முடைய ஆர்ட் ஆஃப் எக்ஸசைஸ் என்று சொல்லிட்டு பரவசமாக வாழுங்களை சக்கராவை பயன்படுத்தி நீங்கள் பரவசமாக வாழ்வது எப்படி, பேரானந்தமாக வாழ்வது எப்படி, ஆனந்தமாக வாழ்வது எப்படி அப்படிங்கிற ஒரு புதிய ப்ரோக்ராம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் நண்பர்களே. இதில் எல்லா மனிதர்களும் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை ஆனந்தமாகவும் அற்புதமாகவும் உங்களுடைய ஆழ்மனதையும் உங்களுடைய சக்கராசையும் பேலன்ஸ் பண்ணி நீங்கள் வெற்றிகரமான மனிதனாக மாறுவது எப்படி அப்படிங்கிற அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து பேச இருக்கின்ற நண்பர்களே. இதற்கான பயிற்சி வகுப்புகள் விரைவில் தொடங்க இருக்கின்றது. பரவசமாக வாழும் கலை, சக்கரங்களை பயன்படுத்தி உங்களுடைய பிரணத்தை, அதாவது சுவாசத்தை, உங்களுடைய வாழ்வியலை கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் வரலும் உயர்ந்த ஆரோக்கியத்துடன் வாழ்வது எப்படி என்ற அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்க இருக்கின்ற நண்பர்களே. வாருங்கள், வாழ்த்துக்கள். பரவசமாக வாழும் கலையை உணர்ந்து இந்த வாழ்வில் பேரின்பத்தை மகிழ்ச்சி அடைந்து வெற்றி மேல் வெற்றி குறித்து உலகத்தில் சாதித்த பல சாதனையாளர்கள் போன்று நீங்களும் சாதனையாளர்களாகவும் வெற்றியாளராகவும் வாழ உங்களை நான் வாழ்த்துகின்றேன். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய வல்ல.